எம் பிரபு, எனது ஊர் காமராஜ் நகர். என்னோட கேள்வி என்னன்னா, இஸ்லாமில் வந்து ஏகப்பட்ட ரத்த தான முகாம்லாம் செய்கிறாங்க, அதை பற்றி விழிப்புணர்வுலாம் கொடுக்குறாங்க, மார்க்க தடை எதுவும் இருக்கா?
நாம பொதுவாக செய்யக்கூடிய தர்மம் என்பது ஒரு உணவு அல்லது உடை கொடுப்போம். இது ஃபேக்டரியில தயாரிக்கப்படக்கூடிய ஒரு பொருள். ஆனால் உதிரம் என்பது அது மனிதனால் உருவாக்கப்படாத, தயாரிக்க முடியாத ஒரு பொருள். அது அல்லாஹுவாக உருவாக்கி தரக்கூடிய ஒன்று. இது வெளியில கடையில போய் வாங்கிட முடியாது, எத்தனை லட்சங்கள் கொடுத்தாலும். எனவே இதனை நாம் தானம் செய்வதற்காண்டி வர வேண்டும். இந்த தானம் மிகப்பெரிய தானமாக இருக்கும். தானம் தான் செய்ய வேண்டும், விற்பது ஹராம், கூடாது. தானம் எவ்வளவு பெரிய நன்மை என்றால், இது உயிருக்கு போராடக்கூடிய ஒரு சூழ்நிலையில் மட்டும்தான் உதிரம் அப்படிங்கிறது தேவையாக இருக்கும். அந்த நேரத்தில் நாம் உதவக்கூடிய நேரத்தில் மிகப்பெரிய நன்மையை நம்மால் அடைந்து கொள்ள முடியும். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்லித் தருவான், வமன் அஹ்யாஹா ஃபகஅன்னமா அஹ்யன் நாஸ் ஜமீஆ. ஒரே ஒரு உயிரை நாம் வாழ வைத்தால், வாழ்வதற்கு காரணமாக அமைந்தால் உலகில் உள்ள எல்லா மனிதர்களையும் வாழ வைத்ததே போல என்பதாக.